கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு இருள் காணப்படுகிறது. ஏன் என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நான் இவ்வளவு பிரச்சனையில் இருந்தேன், இப்பொழுது பிரச்சனை மாறிவிட்டது, ஆனால் இன்னும் என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு துக்கம் இருக்கிறது என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு பேசவிருக்கும் வார்த்தை என்ன தெரியுமா? ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் ஏழு பகலின் வெளிச்சத்தை போலவும் இருக்கும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவரால் ஆற்ற முடியாத காயம் என்று ஒன்றும் இல்லை. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்கள் காயத்தை ஆற்ற ஒருவரும் இல்லையோ? கவலை வேண்டாம். இஸ்ரவேலின் ரண வைத்தியர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய கையிலே கீலேயாத்தின் பிசின் தைலமாக அவருடைய ரத்தத்தையே கொண்டு வந்திருக்கிறார். அவரே உங்களுடைய காயங்களை எல்லாம் மாற்றி அற்புதம் செய்கிறவர், கொடுக்கிறவர். இன்றைக்கும் அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஏதோ ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு ஆறாத காயமாயிருக்கிறதோ, மற்றவர்கள் உங்களுக்கு மருந்து போட்டிருக்கலாம், ஆனால் அந்த அடி காயம் இன்னும் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, இன்றைக்கும் உங்களுடைய அடி காயத்தை குணமாக்க ஒருவர் இருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அது இருதயத்தில் இருக்கிற காயமாயிருந்தாலும் சரி, சரீர பிரகாரமான காயமாயிருந்தாலும் சரி, எல்லா வியாதியையும் நீக்க அவரால் கூடும். இதை குறித்து நான் வாசிக்கும் போது நான் படித்த ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ஆலயத்துக்கு ஒரு சகோதரி வந்திருந்தாள். அவளுக்கு திருமணமாகி ஒரு சில நாட்களுக்குள் அரபு தேசத்தில் வேலை கிடைத்ததினால் நர்ஸாக பணியாற்ற புறப்பட்டு விட்டாள். அவளுடைய கணவனோ உலகத்தின் மாய வலைகளில் விழுந்து சில வேசிகளிடத்தில் போய் எய்ட்ஸ் நோயை பெற்றுக் கொண்டான். இந்த சகோதரி மகிழ்ச்சியோடு தன் கணவனை பார்க்க விடுமுறைக்கு வந்த போது அவன் அவளுக்கு அந்த எய்ட்ஸ் நோயை கொடுத்தான். அது அவளுக்கு தெரியாது. பின்பு அவள் நோயுள்ள ஒருவருக்காக இரத்த தானம் செய்ய முன் வந்த போது டாக்டர்கள் அவளுடைய இரத்தத்தில் எய்ட்ஸ் நோய் இருப்பதை கண்டுபிடித்தார்கள். அவளது வேலை பறி போனது. தாங்க முடியாத வியாதியோடு வேதனையோடு இந்தியா வந்த போது அவளுடைய கணவன் அவள் மூலமாகத்தான் தனக்கு எய்ட்ஸ் நோய் வந்தது என்று குற்றம் சாட்டினான். விரைவில் மரித்து போனான். எனக்கு பிரியமான தேவஜனமே, அந்த ஆலயத்தில் அனைவரும் அவளுக்காக ஜெபித்த போது ஒரு பிசாசின் வல்லமை அவளை விட்டு வெளியே போனதாம். அவளால் நிற்க முடியவில்லை. தொப்பென்று கீழே விழுந்தாள். பிறகு ஒரு புது சிருஷ்டியாய் எழும்பினாள். இன்றைக்கு அவள் ஜீவனோடிருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, கர்த்தரால் குணமாக்க முடியாத வியாதி ஒன்றும் இல்லை. சரீர பிரகாரமான வியாதியை அன்றைக்கு ஆண்டவர் குணமாக்கினார். இருதயத்தின் நிமித்தம் இருதயத்தில் அவளுக்கு இருந்த காயங்களையும் அவர் ஆற்றினார். இன்றைக்கும் கூட உங்கள் மனக்கண்களுக்கு முன்பாக யோபு பக்தனை கொண்டு வாருங்கள். அவர் உத்தமர், சன்மார்க்கர், தீமைக்கு விலகினவர் தான். நோய் வர அவரிலே எந்த பாவமும் இருந்ததில்லை. பிசாசின் சோதனையினால் வியாதி அவருக்கு வந்தது. முக ரூபமே மாறி போனது. பிசாசு அவரை தலையிலிருந்து கால் வரைக்கும் கொடிய பருக்களால் உண்டான வியாதியினால் வாதித்தான். அவருடைய மூன்று நண்பர்கள் அவரை பார்க்க வந்த போது யோபுவின் பரிதாபமான நிலைமையை பார்த்ததினாலே ஏழு நாட்கள் ஒன்றும் பேசாமல் அமைதியாய் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு நீங்களும் யோபுவை போல மேல் பலவீனம், வியாதியின் மேல் வியாதி ஏன் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? எனக்கு பிரியமான தேவஜனமே, வியாதி திரும்ப திரும்ப வருகிறது என்றால் நாம் முதலாவது ஆராய வேண்டிய காரியம் நான் செய்த தவறு என்ன என்று. ஏனென்றால் அநேக நேரத்தில் நம்முடைய பாவத்தின் நிமித்தம் நமக்கு வியாதி வருகிறது. இரண்டாவது, சோதனையின் நிமித்தம் நமக்கு வியாதி வருகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீண்ட நாட்களாய் பலவீனத்தில் இருக்கிற உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் பாதத்தில் அமர்ந்து கேள், உன்னுடைய பலவீனத்திற்கு காரணம் என்ன என்பதை கேள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவரால் குணமாக்க முடியாத வியாதி என்று ஒன்றும் இல்லை. இன்றைக்கும் நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, நான் செய்த தவறு என்ன என்று சொல்லுங்கள். நீங்கள் தவறு செய்ததினால் பாவம், நீங்கள் தவறு செய்ததினால் வியாதி உங்களுக்கு வந்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அதை அறிக்கையிடும் போது அது தானாக குணமாகும். அல்லது நீங்கள் தவறு செய்யவில்லை, ஆனால் வியாதியின் மேல் வியாதி, எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை உபவாச ஜெபங்கள், ஆனாலும் என் வியாதி மாறலேயே என்று இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? என்னிடத்தில் வந்து உன்னுடைய காயத்தை கொட்டிவிடு, நான் உன் அடிக்காயத்தை ஆற்ற போதுமானவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவஜனமே, ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் சோர்ந்து போய் காயத்தோடு இருக்கிறாயோ, என்னுடைய காயத்தை மேல் பூச்சாய் பூசுவதற்கு அநேகர் இருக்கிறார்கள், ஆனால் அடிக்காயத்தை ஆற்ற ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்க்கிற உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய வியாதியை நீக்குவேன். நீ எதை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறாயோ அதை மாற்றுவேன். சாதாரணமாக அல்ல, அடிக்காயமாய் இருக்கிற அதை சா மாற்றுவேன். சாதாரணமாக மேலோட்டமாக அல்ல, அடிக்காயத்தை குணமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.